ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் REVVING RANGERS ஏஆர் அகமது பேசுகிறேன். ஆக்சுவலாக நான் வந்து இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் இருக்கேன். மாலத்தீவில் வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஆறு மாதம் ஆகுது ஜாப்க்காக வந்திருக்கேன். நான் வந்து எப்படி வந்தேன்னா free visa ல தான் வந்தேன். ஸோ எந்த ஒரு ஏஜென்சியும் கிடையாது, நான் எந்த ஒரு ஃபீஸும் பே பண்ணலை. ஸோ இந்த ஜாப் வந்து எனக்கு எப்படி கிடச்சிச்சின்னா LinkedIn மூலியமாக தான் கிடச்சிச்சு. இந்த ஜாப் வந்து நான் வந்து எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலை. LinkedInல வந்து நான் என்னுடைய ப்ரொஃபை என்னுடைய ப்ரொஃபைலை வந்து டெய்லி டெய்லி அப்டேட்டில் வச்சுருந்தேன். என்னென்ன கோர்சஸ்லாம் முடிக்கிறேனோ அதெல்லாம் வந்து அப் மந்த்லி மந்த்லி அப்லோட் பண்ணிடுவேன். என்னோட LinkedIn profile அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு தடவை வந்து ஒரு ஹெச்ஆர் வந்து எனக்கு வந்து LinkedInலேருந்து என்னுடைய நம்பர் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாரு. இந்த மாதிரி ஜாப் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு கன்ஃபார்மாக இன்டர்வியூ ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கிடை கிடச்சிரும் அப்படின்னு மாதிரி ஸோ கான்ஃபிடன்ஸாக பேசினார். ஸோ நானே அப்ளை பண்ணேன், இன்டர்வியூ எடுத்தாங்க, நான் செலக்ட் ஆகி டேரெக்டாக இங்கே வந்துட்டேன். எந்த வித ஏஜென்சி ஃபீஸும் கிடையாது, எந்த வித சார்ஜஸும் கிடையாது. என்னுடைய வந்து என்னுடைய விசா, அப்புறம் வந்து ஃப்ளைட் டிக்கெட்டு, அக்காமடேஷன், ஃபுட்டு எல்லாமே கம்பெனி தான் ப்ரொவைட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து அப்ராட் ஜாப் அப்ளை பண்ணி நீங்களுமே வந்து எந்த வித ப்ராசஸ் ஃபீஸ் ப்ராசஸ் இல்லாமல் நீங்கள் எப்படி ஜாப் ஆகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள் REVVING RANGER AR Ahmed. இது thrill of the motorcycle places. முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ராட் ஜாபுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து நம்ம வந்து நம்மளுடைய டெசிக்னேஷன் என்ன, நம்மளுக்கு என்ன தெரியுன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரிஷியனு, நீங்கள் வந்து பிளம்பரு, இல்லை ஏசி மெக்கானிக்கு, இல்லை டிரைவரு, இல்லாட்டா வந்து மோட்டார் சைக்கிள் மெக்கானிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டெசிக்னேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஃபீல்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்றத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த ஃபீல்டை பொறுத்து அந்த ஃபீல்டு எத்தனை வருஷமாக இருக்கீங்க, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெஸ்யூம் உங்களுக்கு வந்து பில்ட் பண்ண தெரியணும். அதாவது நீங்கள் வந்து மற்றவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெஸ்யூமை பார்த்து காப்பி அடித்து அதை ஃபில் பண்ணாமல் உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ரெஸ்யூம், எஃபிஷியண்டான ரெஸ்யூம், உங்களுக்கு அதில் என்னென்ன தெரியும். உதாரணத்துக்கு நான் வந்து இங்கே வந்து மோட்டார் சைக்கிள் மெக்கானிக்காக வந்திருக்கேன். ஸோ சர்வீஸ் இன்ஜினியராக வந்திருக்கேன். ஸோ நான் என்னுடைய எனக்கு என்னென்ன தெரியும், நான் வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் மெக்கானிக், எனக்கு வெல்டிங் ஒர்க்ஸ் தெரியும், எனக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க்ஸ் தெரியும், கஸ்டமர் இன்ட்ராக்ஷன் பண்ண தெரியும், அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி என்னுடைய எனக்கு என்னென்ன ஸ்கில்லாம் தெரியுமோ அதை அதை யூஸ் பண்ணி அதை அதை வச்சு நான் வந்து ஒரு ரெஸ்யூம், நல்லா ஸ்ட்ராங்கான ரெஸ்யூம் வந்து பில்ட் பண்ணேன். அந்த ரெஸ்யூமை வந்து என்னோட LinkedIn ப்ரொஃபைல அப்லோட் பண்ணினேன். அப்லோட் பண்ணிட்டு என்னோட LinkedIn ப்ரொஃபைலே நான் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக LinkedIn profile எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மாற்றினேன். நான் எப்போ அந்த மாதிரி மாற்றணும்னோ அப்போலேருந்து எனக்கு வந்து இன்டர்நேஷனல் லெவலில் எனக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படி தான் என்னை வந்து நிறைய ஹெச்ஆர்ஸ் ரீச் பண்ணாங்க. எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாலு கண்ட்ரிலேருந்து வந்து ஆஃபர் வந்துச்சு. உதாரணத்துக்கு கனடா, அப்புறம் வந்து துபாய், சவுதி சொல்லிட்டு. ஸோ MALDIVES வந்து இந்தியாவிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது, அதே நேரத்தில் சேஃபான கண்ட்ரி, இஸ்லாமிய கண்ட்ரினால நான் இந்த கண்ட்ரியை சூஸ் பண்ணினேன். ஸோ இதுக்கான ப்ராசஸ் வந்து நான் வந்து ஒன்றா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஆல்ரெடி சொன்னேன், உங்களுக்கு வந்து ரெசி ரெஸ்யூம் கிரியேட் பண்ண தெரியும். ரெஸ்யூம் வந்து நல்ல தரமான ரெஸ்யூம், பக்காவான ரெஸ்யூம், உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ரெஸ்யூம், அதாவது உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அந்த ரெஸ்யூம்ல எல்லாமே இருக்கணும். உங்களுடைய எஜுகேஷனல் பேக்ரவுண்டு, உங்களோட குவாலிஃபிகேஷனு, உங்களுக்கு சின்னதாக உங்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வெல்டிங் ஃபீல்டில் இருக்கீங்க, ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு சைட்டில் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் அது கூட அதை இன்க்ளூட் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து உங்கள் LinkedIn ப்ரொஃபைலை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக கிரியேட் பண்ண தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உங்கள் LinkedIn ப்ரொஃபைலில் வந்து உங்கள் நேமு, அதுக்கப்புறம் உங்களோட டெசிக்னேஷனு, உங்கள் நேமுக்கு கீழே வந்து நீங்கள் யார், உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து மெக்கானிக்காக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட நேமை போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து Two wheeler mechanic, two wheeler enhancement specialist, motor cycle specialist, அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பராக போட்டுடணும். அதுக்கப்புறம் அபவுட் அபவுட் போய் பார்த்தீங்கன்னா அந்த அபவுட்டில் வந்து உங்களை பற்றின தெளிவான சுருக்கமாக ஒரு பேராகிராஃபில் உங்களை பற்றி தெளிவான விளக்கம் இருக்கணும். எத்தனை வருஷமாக நீங்கள் அந்த ஃபீல்டில் இருக்கீங்க, அதாவது நீங்கள் வந்து அது உங்களுக்கு என்னென்னலாம் தெரியும், எது வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்க, என்னென்ன கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கீங்க சுரு சுருக்கமாக ஒரு பேராகிராஃபில் போடணும். அப்புறம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் உங்களோட எஜுகேஷனல் பேக்ரவுண்டு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக ரெசியூம்லையும் ரெசியூம்லேயும் லிங்க்டின்லேயும் நீங்கள் வந்து ப்ராப்பராக உங்களுடைய ப்ரொஃபைலை நல்லா எஃபிஷியண்ட்டாக மாற்றினாலே போதும், வேலை abroad jobs வந்து உங்களை ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். ஸோ நீங்கள் வந்து அப்ராட் ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணி நீங்கள் எந்த வித ஏஜென்சியும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த வித ஏஜென்சியும் போய் அணுக தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி ஏஜென்சி இல்லாமல் ஸோ நீங்களே கூட நீங்கள் வந்து LinkedInல போயிட்டு சர்ச்சில் போய் இந்த மாதிரி வந்து அப்ராட் ஜாப் வந்து எந்த கண்ட்ரியில் வேணும், என்ன மாதிரி வேலை வேணும், ஸோ உங்கள் உங்களுக்கு ஏற்ற வேலை எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அப்ளை பண்ணி நீங்களே வந்து உங்களுடைய அந்த ரெசியூம், அவங்களுடைய அந்த அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன்லாம் படித்து பார்த்துட்டு அந்த அந்த எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு நீங்களே அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணி நீங்களே செல்ஃபாக இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா, சாரி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அப்ளை பண்ணக்கப்புறம் அப்ராட்லேருந்து ஹெச்ஆர் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை LinkedInலேயே மெசேஜ் அனுப்புவாங்க. ஸோ அந்த மெசேஜுக்கு வந்து நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணிவிட்டு பண்ணும்போது அவங்க ஒரு ஒரு டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அலாட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ அலாட் பண்ணதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ ப்ராசஸில் அவங்ககிட்ட சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க உங்களுடைய ஜாப் ரிலேட்டடாக. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக சொல்லி அதை நீங்கள் கரெக்டாக பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஆஃபர் லெட்டர் அனுப்புவாங்க. அப்புறம் வந்து ஒர்க் பெர்மி ஒர்க் பர்மிட் அனுப்புவாங்க. அது வந்து டெம்பரரி டெம்பரரி ஒர்க் பர்மிட்டாக இருக்கும். கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி மூணு மாதத்துக்கு, ரெண்டு மாதத்துக்கு, ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி டெம்பரரி ஒர்க் பர்மிட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒர்க் பர்மிட் உங்களுக்கு அனுப்புனதுக்கப்புறம் சில கம்பெனியில் வந்து டிக்கெட்டை வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து டிக்கெட்டு கம்பெனியில் ப்ரொவைட் பண்ணலை, நான் தான் டிக்கெட் எடுத்தேன். ஒர்க் பர்மிட்டும் எனக்கு வந்து ஆஃபர் லெட்டராக அனுப்பிச்சாங்க. ஸோ அதை வச்சு நான் வந்து அந்த கம்பெனி அதை வச்சு நான் வந்து எம்பசியில் வந்து டிக்கெட் நானே கன்ஃபார்ம் எடுத்துட்டேன், எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டேன். ஸோ அப்புறம் வந்து நான் கிளம்பி MALDIVES வந்ததுக்கப்புறம் அந்த ஒன் மந்த் ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில் வந்து என்னுடைய டிக்கெட் ப்ரைஸ் அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம். மேபி இல்லை உங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் இல்லை அப்படின்னா, ஸோ நான் அடுத்த வீடியோவில் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு LinkedIn ப்ரொஃபைல் எப்படி கிரியேட் பண்ணுறது, ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்யூம் எப்படி கிரியேட் பண்ணுறது, abroad jobs வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கான சைட்ஸ் என்ன, ஸோ எந்தெந்த கண்ட்ரியில் என்னென்ன ஜாப்லாம் வந்து வேகன்சி இப்போ ஓப்பனில் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து இங்கே அதிகபட்சம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து சவுதி, துபாய், கத்தாரு, அப்புறம் வந்து MALDIVES, அப்படி பார்த்து சிங்கப்பூர், மலேசியாவில் தான் அதிகமாக வேலை செய்வாங்க. அப்படி இல்லாமல் சில இங்கிலீஷ் கண்ட்ரீஸ்லேயும் சில நம்மளோட நம்மளோட தமிழ் மக்கள் வந்து நிறையா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ எந்த கண்ட்ரியில் எந்த மாதிரி வேலைக்கு டிமாண்டு, ஸோ எந்த கண்ட்ரியில் வந்து எவ்வளோ சம்பளம் தராங்க, ஸோ அதை வந்து நம்ம ஏஜென்சி இல்லாமல் எப்படி நம்ம எப்படி அப்ளை பண்ணுறத அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கம்ப்ளா கம்ப்ளீட்டாக கிளியராக சொல்கிறேன். ஸோ இந்தியோட வீடியோவில் நான் சொல்ல வந்தது என்னன்னா, நீங்கள் முதல்ல நீங்கள் யார், உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றத ஒரு நோட்டை எடுத்து எழுதி அதை வச்சு ஒரு ப்ராப்பராக நீங்களே ஒரு ரெஸ்யூம் கிரியேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டோடைய ரெஸ்யூம் பார்த்து காப்பி அடிக்காதீங்க, தயவுசெய்து காப்பி அடிக்காதீங்க. காப்பி அடிக்காமல் உங்களோட ரெஸ்யூம் நீங்களே ப்ராப்பராக கிரியேட் பண்ண கற்றுக்கிட்டீங்கனாலே போதும். அப்போ தான் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்ன தெரியுன்றது தெரியும்.
நீங்கள் யாருன்னு நீங்கள் தான் மற்றவங்களுக்கு சொல்லணுமே தவிர மற்றவங்க வந்து நீங்கள் யாருன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம யாருன்னு நமக்கு தான் தெரியும். ஸோ உங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதாவது எனக்கு வந்து வந்து வெல்டிங் ஒர்க் தெரியும், எனக்கு வந்து ஏசி மெக்கானிக்கில் நான் வந்து எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து அப்ராடில் போயிட்டு ஒரு கம்பெனிக்கு போயிட்டு நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ அது எப்படி வந்து நீங்கள் ரெஸ்யூமாக கன்வெர்ட் பண்ணுறது, உங்கள் டேலண்ட்டை உங்களோட ஸ்கில் எப்படி எப்படி ரெஸ்யூமாக கன்வெர்ட் பண்ணுறது, எப்படி வந்து கன்வே பண்ணுறது, எப்படி வந்து காம்ப ஒரு ரெஸ்யூமை பார்த்தோன்னே அந்த ஹெச்ஆருக்கு வந்து உங்களை வந்து வேலைக்கு எடுக்கணும்னு தோணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ரெஸ்யூம் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்றதை நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ரெஸ்யூம் இன்னையிலேருந்து நீங்கள் கிரியேட் பண்ண ஆரம்பிங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்னோட கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு உங்களோட டவுட்ஸை வந்து நீங்கள் டைப் பண்ணி போடுங்க. அதே நேரத்தில் வந்து நான் என்னுடைய LinkedIn ப்ரொஃபைலை வந்து என்னோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ என்னோட LinkedIn ப்ரொஃபைலை லிங்க் கிளிக் பண்ணுங்கள். எனக்கு வர ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எனக்கு வர ஜாப் வேகன்சிஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். REVVING RANGERS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.